மந்திரமூர்த்தி என் முகத்தில முழிக்காதே. டேய் மந்திரமூர்த்தி, என் முகத்தில் முழிக்காத, இனிமேல் இந்த இடத்துக்கு நீ வரக்கூடாது.
மந்திரமூர்த்தி குளிக்காத. சரி, வரக்கூடாது.
பாப்புண்டா, நீ என்ன கொல்றியா, நான் ஒன்ன கொல்றேன்னு பாப்போம்.
ஆமா, சரி, பாப்போம்.
ரெண்டு பேருக்கும் நெஞ்சு தட்டி சபதம் வச்சாங்க.
சரி,
புதியவ நாடார் அவர் வீட்டுக்கு போனாரு.
போனாரு.
மந்திரமூர்த்தி கல்லு பதினி குடிக்கவும் இல்ல, கவலையோடு வந்து ஆத்தாங்கர ஓரத்துல தாமிரவரணி குடிசல்ல தாளையடி குடிசல்ல படுத்துட்டேன்.
சரி, வந்து சரி,
ஐயா சேந்திமங்கலம் ஊருக்கும் போகல, படுத்திருக்காரு.
போகல. ஆமா,
நாள் எட்டு நாள் ஓடுது.
சரி,
இவர் யார்கிட்டையும் சொல்லவும் செய்யல.
சொல்லவும் செய்யல.
கவலையா இருக்கு. உயிருக்கு உயிரா பழகிட்டாங்க இல்லையா, அந்த பதினி குடிக்காமலும் அவருக்கு இருக்க முடியல.
ஆமா, முடியல,
நாள் எட்டு முடியுது.
முடியுது.
எட்டாவது நாள் தாளையடி குடிசல்ல கட்டில்ல கைய ரெண்டையும் புடதிக்குள்ள வச்சு ஐயா படுத்திருக்காரு.
எட்டாவது நாள். சரி, ஆமா,
ஒரு காலை பதினோரு மணி இருக்கும்.
பதினோரு மணி இருக்கும்.
அவன் கட்டில்ல அழகா படுத்திருக்காரு.
சரி,
புதிய நாடாரவே நினைச்சிட்டு படுத்திருக்காரு.
ஆமா, படுத்திருக்கும் போது
அப்படி படுத்திருக்கும் போது அங்க ஒரு அழகான சத்தம் ஒரு காத்துல கேக்கு.
சத்தம் கேக்கு.
யாரு?
யாரு?
ஏழரை சனி வந்தவரை தட்டி எழுப்புகிறான்.
எப்படி எழுப்புகிறான்?
பத்தாமரத்து வீரன் பதிய விட்டு அனுப்ப போறா.
கொடிய விட்டு அனுப்ப போறான்.
அங்க யார் வாரா?
யாரம்மா?
ஆகாத நேரத்திலே அந்த செம்பர குடும்பம் பெற்ற மகள் சுவனமுத்தாரி செம்பர குடும்பம் பெற்ற மகள் சுவனமுத்து மாத வீடையாயிருக்கா மங்கையான சுவனமுத்து அவசியம் களைவதற்கு அந்த சுவனமுத்து வாராளே.
ஆகாத
ஆத்தா நல்லா களையோ அக்கா இருக்கா என்று சொல்லி அந்த சாத்து பிள்ளை இருக்காது என்று தங்க மகாவாராளே.
ஏழு பேருக்கு ஒரு தங்கச்சி ஏகி வாரா சுவனமுத்து அவ பதினோரு மணியாச்சி அந்த பாதகத்தை குளிக்கவாரா தாமிரவரணி நதிகரகி தங்க மக வராரே மதியம் மதியம் மங்கை சுவனமுத்து. மத்தியான நேரம் மாதவிடையாயிருக்கா.
யாரோ? ஆமா.
மாதவிடன்னா தலைக்கு குளிச்சிருக்கா.
ஆமா.
தலைக்கு குளித்து விட்டு ஆனா மாசம் மாசம் வருவா, சாத்து பிள்ளை இருப்பா, சேலைய களைவா, மறுமாத்து வாங்கி கொடுத்துக்கிட்டு போயிருவா.
குளித்து விட்டு வருவாள். ஆமா. களைவாள், போயிடுவாள்.
இந்த மந்திரமூர்த்தி அவ பார்த்ததே கிடையாது.
கிடையாது.
அன்றைக்கு அவர் பேய் கோட்டை போட்டு ஆண்டையில இருந்து சாத்து பிள்ளை கிடையாது இல்லையா?
ஆமா. கிடையாது.
இவ ஆத்துக்கு வாரா, தண்ணீர குளித்தா, நீராடினா, வாசனை திரவியங்களை பூசுனா.
வாராள், குளித்தாள், நீராடினாள், பூசினாள்.
அந்த சோழமுத்து வெண்கொடியார் பெண்ணுக்கு பெண் அழகு இல்லையா?
சோழமுத்துவன் கொடியாய் அழகோ அழகு,
பேர மயில் அழகு இல்லையா?
வேற மகிழ இல்லை.
அழகிலே சிறந்தவள் இல்லையா?
தெரிந்தவள் இல்லையா?
அந்த அம்மையான சோழமுத்து ஆத்துல குளிச்சுட்டு குடத்தை இடுப்புல வைத்து தாளையடி குடிசலுக்கு வாரா.
சோனமுத்து குளிச்சுட்டு இடுப்பிலே வைத்து வாராள்.
பட்டமல்லாக்க ஐயா படுத்திருக்காரு.
படுத்திருக்காரு.
புதியவனார விட்டு பிரிஞ்ச ஒரு ஏக்கம் அவருக்கு.
சரி.
அங்க படுத்திருக்காரு.
சரி.
இவ வாசல்ல இன்னும் உள்ள எட்டி பார்க்கா.
உள்ளே எட்டி பார்க்கா.
அவ எப்போது சாத்து பிள்ளைய கூடுவல்ல, அப்படி கூப்பிட்டா தானே சேலையை களைஞ்சு விட்டுட்டு போக முடியும்.
கூப்பிடுவாள். போக முடியும்.
இவ அக்காதான் உள்ள இருக்கான்னு அவ அழகா கூப்பிடுகிறாள்.
ஆமா.
அவ என்ன சொல்லி கூப்பிடுகிறாள்?
கூப்பிடுகிறாள்.
என்ன சொல்லி கூப்பிடுகிறார்?
அக்கா அக்கா சாத்து பிள்ளை அழைக்கிறாயே சுவனம் வந்து அந்த சாத்து பிள்ளை வேறை சொல்லி தங்கம் அழைக்கிறாயே அக்கான்னு சொல்லுறாயே. அந்த மகா சாத்து பிள்ளை அழைக்கிறாயே சுவனம் வந்து.
அவர் குயில் போல கோபுரா, குயில் போல கோபுரா, கோபக்கார சாத்த பிள்ளை. பெண்ணுக்கு பெண்ணாகி பேரெல்லாம் மயிலாகி முன்னழகும் பின்னழகும் முகத்தினுடன் திருவழகும் கமுகு நல்ல குலை போய் சோழமுத்து கழுத்தழகி ஏறினத்தி புருவங்க எங்க ஆயி சோழமுத்து பவளம்பாடி தெரியும் பல்வரிச தன்னாழகி கோபனெல்லாம் பரம்போ கொம்பனையால் உதட சித்துடைக்கு கலைந்ததே அவசியலை கெட்டோ இடையழகு செவ்வாழை தந்து அவர் சேர்ந்த இரு சூரியனுக்கு ஆனாலும் சுத்தி வர கரும்போண்டு ஆடுகிற நாகத்திற்கு அடிவயற்றில் மற்ற ஓடுகிற தண்ணீரை வெள்மணலும் சேரும் பார்வதிக்கு ஆனாலும் பக்கத்தில தேமலுண்டு அந்த ஈஸ்வரிக்கு ஆனாலும் ஐயா இடையில் ஒரு மச்சம் உண்டு. அவ கூந்தல் கருப்பொழி அவளுக்கு குறுக்க ஒரு கருப்புமில்லை. அவளுக்கு அள்ளி தெளித்தரை போல் சோழமுத்து ஐந்து ஆறு தேமல்கிறார். அவளுக்கு மாறி நல்லா தெரித்தலை. அவளுக்கு ஒரு நிலை சந்தி அமர்கிறார். அவ பெண்ணுக்கு பெண்ணழகி, பெண்ணுக்கு பெண்ணழகி, பேரெல்லாம் அவ்வளவு ஒரு அழகு இந்த மங்கையான சோனமுத்து.
அழகு. சோனமுத்து
பார்க்க பதினாறாயிரம் கண் வேணும்.
கண்வேணு.
அவள் அழகுள்ள பெண்ணு வாசல்ல நின்று இந்த மந்திரமூர்த்திய இருக்கிறது தெரியாம ஏ அக்கா ஏ சாத்து பிள்ளை அப்படின்னு கூப்பிடுதா.
பெண்ணு வாசலிலே நின்று மந்திரமூர்த்திய ஆமா சாத்து பிள்ளை ஆமா
அவ கூப்பிட்ட குரல் குயில் மாதிரி மந்திரமூர்த்தி காத்துல பாயுது.
குரல் ஆமா காத்திலே பாயுது.
அதான் கேடு காலம் என்பது.
ஆமா
அவருக்கு வயசு இருபத்தி நாலு பிறகு
இருபத்தி நாலு பேருக்கு.
இருபத்தி மூணு முடிஞ்சு இருபத்தி நாலு பிறந்து வளர்ந்துகிட்டு இருக்கு.
ஆமா சரி.
இவன் கூப்பிடுதா திரும்ப திரும்ப அந்த சவுண்டு அவர் காத்துல வந்துகிட்டே இருக்கு.
ஆமா வந்துகிட்டே இருக்கு.
அப்படி அனல் பாஞ்ச மாதிரி பாயுது.
பாயுது.
அக்கா என் சாத்து பிள்ளை,
எக்கா என் சாத்து பிள்ளை,
அக்கா சாத்து பிள்ளை
அக்கா சாத்து பிள்ளை
அப்படின்னு குயிலா கூப்பிட்டுக்கிட்டே நிக்கா.
ஆமா
என்ன ஒரு சத்தத்துல அக்கா வெளியில வந்துருவாளே, நம்ம கூப்பிட கூப்பிட உள்ள இருக்காளே
சரி வந்துடுவாளே, உள்ள இருக்காளே.
அப்படின்னு அவ கூப்பிட்டு முடிச்சா இவர் ஓடி வந்து எட்டி பார்க்காரு.
ஆ முடிச்சால் ஓடி வந்து எட்டி பார்க்காரு.
ஆனா எட்டி எப்படி பார்க்காருன்னா நேரடியாவும் பார்க்காம குடிசல்ல மறைந்து நின்று அவளை பார்க்கார்.
எப்படி? சரி மறைந்து நின்று. சரி
அவர் மறைஞ்சு நின்னு பார்க்காரு வாசமுத்து.
ஆமா
அவ அழகை இவர் பார்க்காரு.
அழகை பார்க்காரு.
அடேங்க அப்பா, யாரு இவள், என்ன அழகா இருக்கா, இவள் பெண்ணுதானா?
அடேங்கப்பா, யாரு, என்ன அழகா இருக்கா, பெண்ணுதானா, இதுவரைக்கு
இதுவரைக்கு இந்த சேந்தி மங்கலத்துல இவளை நாம பார்க்கவே இல்லையே, என்ன அழகா இருக்கா, இப்படியும் ஒரு பெண் நாட்டிலே இருக்காளா?
பார்க்கவே இல்லையே, என்ன அழகா இருக்கா,
சரி நம்ம வெளியில போவோம் அப்படின்னு
அப்படின்னு
ஐயா வாசமுத்து மந்திரமூர்த்தி வெளியில வர.
வெளியில வராரு.
அண்ணே அண்ணேன்னு சொல்லுவாளா?
அண்ணே ஆ
அவ எஜமா இல்ல, எப்படி அண்ணனை கூப்பிடுவா?
ஆமா, கூப்பிட முடியாது.
ஏ மந்திரமூர்த்தி
மந்திரமூர்த்தி
அம்மா சொல்லுங்க, நீ மந்திரமூர்த்தி தானே?
ஆ சொல்லுங்கம்மா. ஆமா.
உன் முண்டாட்டி சாத்து பிள்ளை எங்க?
சாத்து பிள்ளைங்க ஆ
அம்மா கேட்டா கோவப்படுறாங்க, தாங்கள் நான் யாருங்கிறத தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கலாமா?
ஏ நான் செம்பர குடும்ப மகள்,
ஆ செம்பர் குடும்ப மகள், சோனமுத்து
நான் சோழமுத்து அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் இவர் இப்படியே கைய கட்டினாரு.
ஆமா. சரி.
ஏன்னா எஜமானி மகா இல்லையா?
ஆமா.
அம்மா நீங்க, நான் மாதம் மாதம் வருவேன், உன் முண்டாட்டி சாத்து பிள்ளை இருப்பா.
அம்மா ஆமா, இருப்பார்.
அம்மா என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கலாமா?
செஞ்சுக்கலாமா?
நீ ஆம்பளையா இருக்கிய, பரவாயில்லம்மா, நீங்க எஜமானி அம்மா தானே.
ஆமா. சரி. ஆ மந்திரமூர்த்தி மாத்து களையணும்,
ஏ மந்திரமூர்த்தி, நான் மாத்து களையணும், எனக்கு வேற சேலை கொடு,
சேலை கொடு.
நான் மாத்து களைஞ்சி வச்சுட்டு வேற சாத்து பிள்ளை உன் முன்னாடி வந்தான்னா அவட்ட சொல்லிரு அப்படின்னு சொல்றான்.
ஆமா. சொல்லி ஆ
அதுக்குத்தான் பெரிய ஆளுக்க
ஆமா,
இந்த களைஞ்ச சேலையை ஒண்ணும் அந்த காலத்துல வண்ணாங்க கிட்ட காட்ட மாட்டாங்க.
காட்டப்பட்டாங்க.
ஏன்னா அதை காட்டக்கூடாது.
ஆமா.
அதுதான் மந்திரவாதிகளுக்கு வந்து ஒரு பெரிய பொக்கிஷமா அமையும்.
ஆ ஆமா.
அப்ப அவன் என்ன செஞ்சான்?
என்ன செஞ்சான்?
நான் மாத்து களையணும்னு இவ சொல்லுதா,
சரி.
அவன் தான் அவளை வர்மம் வச்சுட்டானே, என்ன அழகா இருக்கான்னு, எப்பா பெண்ணா இவா அப்படின்னு மனசுக்குள்ள அப்படியே போட்டாரே மந்திரமூர்த்தி.
ஆமா. ஆ பெண்ணா ஆமா.
மந்திரமூர்த்தி உன்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்க, ஒரு பையன் நின்றுட்டு இருக்க, போ எனக்கு வேற சேலை எடுத்துட்டு வா, நான் மாத்து களையணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல.
மந்திரமூர்த்தி ஆமா, எடுத்துட்டு வா. ஆமா.
அம்மா நீங்க ஒரு நிமிஷம் குடிசைக்கு பின்னாடி நில்லுங்க, நான் எடுத்துட்டு வரேம்மா, உங்களுக்கு மாத்து சேலை எடுத்துட்டு வரேம்மா என்று அவளை குடிசைக்கு பின்னால் நிறுத்தி விட்டு
ஆ ஆமா, எடுத்துட்டு வரமா. சரி.
நிறுத்திவிட்டு
எனப்பன் மந்திரமூர்த்தி வாசமுத்து
மந்திரமூர்த்தி வாசமுத்து
உள்ள போய் சேலைய தேடுதான்.
போய் ஆமா.
உம் ஆயிரம் பொட்டணம் அடுக்கி வச்சிருக்கு.
ஆ
அவன் அதேதான் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஏன்னா அது அவனுக்கு பார்க்க பொக்கிஷமா தெரியுது போல.
அவனுக்கு தெரியும்.
அவனுக்கு
ஆ
சரி.
மந்திரமூர்த்திக்கு
மந்திரமூர்த்தி
மந்திரமூர்த்தி
ஆயிரம் பொட்டணம் மேல மேல அடுக்கி வச்சிருக்கு.
ஆமா.
அவன் அதே பார்த்துக்கிட்டு இருக்கான்.
என்ன?
என்ன செய்ய?
ஆ
ஆ உள்ள இருக்க பொட்டணத்தை தேடுதான்.
தேடுதான்.
என்ன அக்கானா உடனே எடுத்துட்டு வந்துருவா, நீ உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இந்த வாரம் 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 வாரம்
ஏன் மந்திரமூர்த்தி? அவன் உள்ள போய் எப்படி தேடுனா
போய்
எப்படி தேடுகிறான்?
ஆயிரம் ஒட்டேனத்தை
ஆஹா.
அப்படியே.
அவத்தாருந்து வாக்கானே.
ஆடே.
ஓராயிரம் ஒட்டேனே
ஆண்டவா.
உருட்டி உருட்டி பார்க்கானே.
ஆண்டவனே.
இந்த சேலையை எடுக்கட்டுமா?
ஆமா.
அட, என்ன என்னண்ண
பூச்சி பூச்சா.
மந்திரமூர்த்தி வந்துட்டாரா? என்ன பம்பு?
தண்ணி இல்லையா? தண்ணி விடுங்களேன்.
என்ன பம்பு?